ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சியில் ஒரு நூறு ஆண்டு கடந்த ஒரு இயக்கத்திற்கு நூற்றாண்டு விழாவை ஏற்பாடு செய்து அந்த விழாவிற்கு தமிழர் தலைவர் அவர்கள் தலைமை தாங்கி விழா நிறைவு பேருரையாக திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிறைவுரையாற்ற மேடையிலே இருக்கின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் அன்பிற்குரிய தோழர் வீரபாண்டியனை போன்ற அனைத்து கட்சி தலைவர்களும் வாழ்த்துறை வழங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் மாநாட்டினை திறந்து வைக்கின்ற வாய்ப்பினை எனக்கு அளித்ததற்காக தமிழர் தலைவர் அவர்களுக்கும் திராவிடர் கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தை முதலில் நான் புலப்படுத்திக் கொள்கின்றேன் எண்ணி பார்க்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் திராவிடர் கழகத்தினுடைய தலைவர்கள் மேடையிலே இருந்து பல்வேறு தலைப்புகளிலே உரையாற்றும் போது ஒரு கல்லூரி மாணவனாய் ஒரு நாற்பது பக்க நோட்டு புத்தகத்தையும் பேனாவையும் வைத்துக்கொண்டு எல்லா குறிப்புகளையும் எடுத்துக்கொண்டு அந்த பந்தலிலேயே தூங்கி அடுத்த நாள் நிகழ்வுக்கு தயாராகிக் கொண்டிருந்த ஆராசாதான் இன்றைக்கு இந்த சுயமரியாதை மாநாட்டை நூற்றாண்டு மாநாட்டை திறந்து வைக்கிறான் என்று எண்ணுகிற போது எனக்கே என்னை நம்புவதற்கு மலைப்பாகவும் வியப்பாகவும் இருக்கிறது நூறு ஆண்டை கடந்து இன்றைக்கு இந்தியாவிலே எத்தனை இயக்கங்கள் இருக்கின்றன ஒரு மிக முக்கியமான நேர்விலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் மகிழ்ச்சி ஒரு பக்கம் நம்முடைய இதயத்திலே ததும்புகிறது ஆனால் இன்னொரு பக்கம் நம்முடைய நெஞ்சத்தை கலக்கமும் கவலையும் சூழ்ந்து நிற்க வேண்டிய சூழ்நிலையில் நாம் நிற்கிறோம் ஈவே ராமசாமி என்கிற நான் திராவிட சமுதாயத்தை திருத்தி உலகத்தில் இருக்கிற பிற சமுதாயத்தினைப் போல் அறிவும் மானமும் உள்ள சமுதாயமாக ஆக்குகிற தொண்டினை மேற்போட்டு கொண்டு வாழ்கிறேன் என்று சூழ்நிலைத்துவிட்டு இந்த மண்ணிலே வாழ்ந்த ஒரு மா மனிதர் தோற்றுவித்த இயக்கம் சுயமரியாதை இயக்கம் தோன்றிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து அதே ஆண்டில் தோன்றிய இயக்கங்கள் பொது உடமை இயக்கம் தோன்றியது அதே ஆண்டில் ஒரு நச்சவரம் ஆர் எஸ் எஸ் தோன்றியது அதே காலகட்டத்தில் ஏற்கனவே பல்வேறு நிலைகளை தோன்றியிருந்தாலும் கூட அரசியலிலே ஒரு வடிவத்தை பெற்றிருந்த இயக்கம் காங்கிரஸ் பேரியக்கம் அதற்கு பிறகு ஆயிரம் சமூக இயக்கங்கள் வந்தது பிரம்ம சமாஜமாக இருந்தாலும் ஆரிய சமாஜமாக இருந்தாலும் அவையெல்லாம் வந்து போய் கலைந்து போன மேகங்கள் ஆயின ஆனால் அரசியல் தத்துவத்தோடு கொண்டு வரப்பட்ட இயக்கங்கள் இந்த இயக்கங்கள் நான் இன்றைக்கு இந்த நான்கு இயக்கங்களையும் எண்ணி பார்க்கிறேன் நம்முடைய வீரபாண்டியன் அவர்கள் இங்கே இருக்கிறார் வரலாற்றை ஆய்வு செய்ய வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு சொல்கிறேன் பொதுவுடமை இயக்கம் இந்த மண்ணில் வேரூன்றிய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்னும் சொல்ல போனால் பெரியார் எதையெல்லாம் தாண்டி வந்திருக்கிறார் பெரியாரே சொல்லுகிறார் நான் எந்த தலைவரை எதிர்க்கவில்லை நான் யாரை விமர்சிக்கவில்லை காந்தியிலே தொடங்கி இந்த மண்ணிலே நின்று கொண்டிருக்கிறமே மறைமலை அடிகள் அவர் உட்பட எல்லா கட்சி தலைவர்களையும் நான் விமர்சித்திருக்கிறேன் அப்படி விமர்சிக்கிற நேரத்தில் எதையும் எனக்காகவோ என்னுடைய நன்மைக்காகவோ செய்தில்லை நான் எதை செய்தாலும் இந்த சமூகத்திற்காக தமிழர்களுக்காக மானமும் அறிவும் அவர்களுக்கு வர வேண்டும் என்பதற்காக விமர்சித்துக்கிறேன் என்று சொன்னார் நான் அந்த அடிப்படையிலே பார்க்கிறேன் இந்த இயக்கத்தின் மீது எத்தனை குற்றச்சாட்டுகள் புட்டிங் செஞ்சுரிஸ் என்று கேப்சியூல்ஸ் என்று சொல்வார்களே ஒரு நூற்றாண்டை ஒரு மாத்திரைகளை அடக்கி பார்த்தால் அந்த இயக்கத்தினுடைய வீரியம் புலப்படும் என்று அண்ணா சொன்னாரே புட்டிங் செஞ்சுரிஸ் என்று கேப்சூல்ஸ் என்று தந்தை பெரியாரை அந்த அடிப்படையில் நான் எண்ணி பார்க்கிறேன் பொது உடைமை இயக்கம் ஒரு காலகட்டத்தில் சாதி ஒழிப்பில் தீண்டாமை ஒழிப்பில் பெரிய அக்கறை காட்டியதா என்றால் வர்க்க போராட்டத்தை முன்னெடுத்து விட்டு பிறகு பார்க்கலாம் என்று சொன்னார்கள் மொழி உணர்ச்சியில் அவர்கள் நிலை என்ன குற்றத்திற்காக சொல்லவில்லை வந்த வரலாறை சொல்கிறேன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பத்திரிகையில் அன்றைக்கு எழுதினார்கள் என்ன எழுதினார்கள் இந்தியாவை இணைப்பதற்கு ஒரு இந்தி மொழி தேவை தேசிய மொழி தேவை என்று எழுதினார்கள் பெரியாரை எதிர்த்தார்கள் பொதுகுடைமை தத்துவம் என்று சொல்லிக் கொண்டால் யார் பெரியார் எதிர்க்கவில்லை சிங்காரவேலர் விமர்சித்தார் ஆதிக்க சக்திகளோடு சரச சல்லாபம் என்று எழுதினார் பெரியார் கோபித்துக் கொள்ளவில்லை அப்படியே எடுத்து அடுத்த நாள் போட்டார் பத்திரிகையில் சிங்காரவேலர் மட்டுமல்ல ஜீவா எதிர்த்தார் ஜீவா விமர்சித்தார் இயக்கத்தை விட்டு வெளியே சென்றார் ஆக பொதுவுடைமைவாதிகள் இந்த இயக்கத்தை நூறாண்டு கண்ட இயக்கத்தை விமர்சித்தார்கள் விலகி நின்றார்கள் ஆனால் இன்றைக்கு இந்த மேடையில் அவர்கள் எல்லோரும் வந்து பெரியார் தான் எங்களுக்கு தேவை என்று சொல்லுகிறார்கள் காங்கிரஸை பெரியார் விமர்சித்தார் காங்கிரஸ் பெரியாரை விமர்சித்தது எதையெல்லாம் விமர்சித்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு கராச்சி மாநாட்டில் ஆறாவது தீர்மானம் என்ன தீர்மானம் தீண்டாமை ஒளிய வேண்டும் விரும்புகின்ற அதே நேரத்தில் இந்தியாவில் சாதியால் மதத்தால் எந்த சலுகையும் யாருக்கும் காங்கிரஸ் கூடாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் போட்ட தீர்மானம் கண்டித்து பெரியார் எழுதினார் எழுதியது மட்டுமல்ல நீங்கள் எல்லோரும் யோகியர்களா என்று கேள்வி கேட்டு இன்னொரு கேள்வியை கேட்டார் ஐநூறு ரூபாய்க்கு மேல சம்பளம் ஆகக்கூடாதுன்னு காந்தி கொண்டு வந்தார் காங்கிரஸ் கட்சியிலே பணியாற்றுகின்ற முழு நேர ஊழியர்கள் ஐநூறு ரூபாய்க்கு மேல் யாரும் சம்பளம் வாங்கக்கூடாது என்று சொல்ல அமல்படுத்தி விட்டார்கள் ஆனால் வல்லபாய் பட்டேல் அன்றைக்கு நாலாயிரம் ரூபாய் வாங்கினார் இதுதான் உங்களுடைய யோகியதையா ஒழுக்கமா என்று கேட்டவர் பெரியார் அந்த வல்லபாய் பட்டேலுக்கு தான் பெரிய சில ஏன் வல்லபாய் பட்டேலை கொண்டாடுகிறார்கள் மோடியும் அமித்ஷாவும் என்ன காரணம் காந்தி படுகொலைக்கு பின்னரும் ஆர் எஸ் எஸ் ஐ மன்னித்து ஏற்றுக்கொள்ளலாம் என்று முன்மொழிந்தவர் வல்லபாய் பட்டேல் முடியாது என்று சொன்னவர் நேரு அந்த காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு எங்கே இருக்கிறது தெரியுமா நான் இன்னும் கூட ஒரு படி மேலே போகிறேன் நேரு தீர்மானம் பதிமூணு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஆறு இந்திய அரசியல் நிர்ணய சபையில் நேரு தீர்மானம் வரப்போகிற அரசியல் சட்டம் எப்படி இருக்க வேண்டும் என்று தீர்மானம் அந்த தீர்மானத்தில் இந்தியா எப்படி அமைய போகிறது என்றால் இண்டிபெண்ட் இண்டிபெண்ட் ரிபப்ளிக் சாவரின் ரிபப்ளிக் டெமோகிரிசம் இல்ல பதிமூணு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் இந்தியா எப்படி வரப்போகிறது தீர்மானத்தில் இரண்டு மூன்று கூறுகள் தான் இருந்தது ஒன்று இந்தியா வில்பி சாவரின் ரிபப்ளிக் இரண்டாவது அடிக்கியூட் சேஃப்கார்ட் அதர் பேக்வர்ட் கிளாசஸ் நேரு கொண்டு வந்த தீர்மானம் அரசியல் சட்டம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் இது ஒரு தன்னிச்சையான இறையாண்மை உள்ள ஒரு குடியரசு அவ்வளவுதான் அடுத்து என்ன சொன்னார் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மலைவாழ் மக்களுக்கு போதுமான பாதுகாப்பை இந்திய அரசியல் சட்டம் வழங்கும் ஆறு கூறுகளில் இரண்டு கூறு முக்கியமான கூறு அப்போது ஒரு மிகப்பெரிய விவாதம் நடந்தது ஏன் டெமோக்கிராட்டிக் வார்த்தை ஏன் ஏன் வார்த்தை வார்த்தை எல்லாம் கேள்வி கேட்டவர்கள் யார் தெரியுமா எதிர்முனையில இருந்தவர்கள் அல்ல நம்மோடு இருந்தவர்களை கேட்டார்கள் எதிர்முனையில இருந்தவர்களும் கேட்டார்கள் அந்த குறிக்கோள் தீர்மானத்தில் இரண்டு பேர் பேசினார்கள் ஒருவர் ஜெயகர் இன்னொருவர் அம்பேத்கர் மற்றவர்கள் ஏதோ கணக்குக்கு பேசினார்கள் அப்படி பேசிய ஜெயகரைத்தான் ஈரோடில் இரண்டாவது சுயமரியாதை மாற்றாட்டுக்கு தலைமை தாங்குதல் என்று தந்தை பெரியாரால் அழைக்கப்பட்டு அவர் வந்து இங்கே பேசினார் அவரை ஏன் கூப்பிட்டீர்கள் என்று கேட்டார்கள் அவர் சொன்னார் அவர் இந்து மகாசபைக்கு சொந்தக்காரர் இந்து மதத்தை ஆதரிக்கிறவர் ஆனால் இந்து மதத்திலே தீண்டாமை ஒழிய வேண்டும் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று எழுதி அதற்காக ஒரு தனி அமைப்பை வைத்திருக்கிறார் அதற்காக அவரை நான் கூப்பிடுகிறேன் என்றெல்லாம் தேடி தேடி பார்த்து கூப்பிட்டார்கள் இன்றைக்கு நான் கேட்கிறேன் இப்படியெல்லாம் இருந்த காங்கிரஸ் பேரியக்கம் இன்றைக்கு எங்க இருக்கிறது தெரியுமா எப்படி பொது உடம்பு இயக்கம் நம்போடு இருக்கிறதோ எந்த பெரியாரை விமர்சித்தார்களோ எதை நாம் துண்டாடுகிறோம் நாட்டை என்று சொன்னார்களோ யாரை பார்த்து நாண்சம் சென்று அதே நேரு சொன்னாரோ அந்த காங்கிரஸ் இயக்கம் இன்றைக்கு என்ன செய்கிறது என்றால் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் என்ன நிலைப்பாட்டை எடுக்கிறதோ அதுதான் எங்கள் நிலைப்பாடு திராவிட முன்னேற்ற கழகம் என்ன நிலைப்பாடு எடுக்கிறது என்றால் எங்களுடைய முதலமைச்சர் கேட்டால் தாய் கழகம் திடலில் என்ன முடிவு எடுக்கிறார்களோ அந்த முடிவை நாங்க எடுக்கிறோம் அன்றைக்கு தோன்றிய இயக்கங்கள் எத்தனை இயக்கமாக இருந்தாலும் எல்லா இயக்கமும் எங்கே வந்து நிற்கிறது என்றால் தந்தை பெரியார் இடத்திலே நிற்கிறது திடல் நிலை நிற்கிறது நமக்கு இருக்கிற ஒரே இயக்கம் எது தெரியுமா மீதி இருக்கிற இயக்கம் ஆர் எஸ் இயக்கம் இந்த சுயமரியாதை மாநாடுகளை என்னவெல்லாம் செய்தார் பெரியார் வெறுமனா மாநாடு போட்டிருக்கலாமே ஒரு தனி செஷன்ஸ் வாலிபர் மாநாடு இன்னொரு செஷன் மகளிர் மாநாடு இன்னொரு செஷன் சங்கீத மாநாடு இன்னொரு செஷன் தமிழிசை மாநாடு இன்னொன்று மதுவிலக்கு மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலே தொடங்கி நாற்பது வரைக்கும் இத்தனை மாநாடுகளை தேடி தேடி கண்டுபிடித்து கொண்டு வந்து இந்த தமிழ் சமுதாயத்தை இன்றைக்கு இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொன்னால் யார் காரணம் என்று காங்கிரஸ்காரர்கள் டெல்லியில் எங்களை கேட்டால் அது பெரியாரால் தான் சாத்தியப்பட்டது என்று நாங்கள் சொல்லுகிறோம் என்றால் இந்த நூறாண்டு காலத்தில் யாரெல்லாம் நம்மை நண்பர்களாக இருந்து சகோதரத்தோடு விமர்சித்தார்களோ அவர்கள் எல்லோரும் இன்றைக்கு வந்து சேர்ந்திருக்கிற இடம் சுயமரியாதை இயக்கம் தந்தை பெரியார் திராவிடர் கழகம் இப்ப எல்லாரும் சேர்ந்து யாரை இழுத்து நிக்கிறோம் நீங்க பாக்குறீங்களே இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை எழுதுகிற போது குறிக்கோள் தீர்மானத்தை சொன்னேன் அதுக்கு பேர் நேரு பிளான் நேரு ரெசல்யூஷன் அந்த நேரு ரெசல்யூஷன்ல இண்டிபெண்ட் ரிபப்ளிக்

அவற்றையெல்லாம் விரித்து இந்திய மக்களாகிய நாங்கள் இந்தியாவை ஒரு சமதர்ம நாடாக ஒரு மதச்சார்பற்ற நாடாக ஒரு ஜனநாயக குடியரசாக இறையாண்மை உள்ள நாடாக கட்டமைத்திருக்கிறோம் என்று அங்கே கொண்டு வந்தார் ஆக அரசியல் சட்டம் எழுதுகிற போது என்னவெல்லாம் தோன்றியதோ அந்த உணர்வுகளை எல்லாம் எங்கே பிரதிபலித்தார்களோ அந்த காங்கிரஸ்காரர்கள் நம்மை விமர்சித்தார்களே அவர்கள் இன்றைக்கு நாங்கள் உருவாக்கி அரசியல் சட்டத்தை காப்பாற்றக்கூடிய தகுதியும் திறமையும் இருக்கிற ஒரே இயக்கம் திராவிட இயக்கம் என்று நம்மிடத்தில் வந்திருக்கிறார் இது அகில இந்திய அளவில் தமிழ்நாட்டில் என்ன நிலைமை தமிழ்நாட்டிலே நிலைமை பெரியார் தமிழுக்கு விரோதி பெரியார் தமிழ் இசைக்கு விரோதி என்றெல்லாம் பேசினார்களே அவர்கள் எங்கே வந்து சேர்ந்தார்கள் சைவமும் தமிழும் எண்ணீரு கண்கள் என்று சொன்னவர் மரவணை அடிகளார் அவரோடு பணியாற்றியவர் காசு பிள்ளை அந்த காலத்தில் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தில் ஏன் தன் பிராமணர்கள் அல்லாத ஒரு சமுதாயத்தில் முதன் முதலாக சட்ட மேற்படிப்பை படித்த ஒரே மனிதர் தமிழ்நாட்டில் காசு பிள்ளை கா சுப்பிரமணியம் பிள்ளை அவருக்கு பேரே பூசை பிள்ளை என்று சொல்லுவார்களாம் ஏனால் அவர் வீட்டில தினமும் வந்து லிங்கத்தை வச்சு பூசை பண்ணுவார் அவருக்கு என்ன நிலைமை எம்எல் முடித்த ஒருவருக்கு அன்றைக்கு அன்றைக்கு இருந்த சட்ட அமைச்சராக இருந்த சிபி ராமசாமி எந்த வைஸ்ராய் கவுன்சில் என்று சொல்லுவார்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு ஒரு வயசு கவுன்சில் ஏற்பட்டது அந்த கவுன்சிலில் லேபர் மினிஸ்டராக இருந்தவர் அம்பேத்கர் சட்ட அமைச்சராக இருந்தவர் சிபி ராமசாமி அவர் தான் திவானாக இருந்தார் திருவாங்கூர்ல அந்த சிபி ராமசாமி சட்ட அமைச்சராக இருக்கும் போது எல்லா தலைவர்களும் பெரியார் உட்பட ஒரு திராவிடருக்கு ஹைகோர்ட் ஜட்ஜி பதவி வேண்டும் என்று சொன்ன போது அதற்கான முயற்சியில் ஈடுபட்ட போது காசு பிள்ளை ஒரு சூத்திரன் அங்கே வந்து உட்கார்விடக் கூடாது என்பதற்காக அந்த பதவியை அவருக்கு தராமல் தட்டி விட்டது யார் சிபி ராமசாமி சட்டக்கல்லூரிக்கு முதல்வர் ஆக்கலாமா சட்ட பேராசிரியர் ஆக்கலாமா இல்லை அதற்கும் தேவையில்லை நாங்கள் மூத்த வழக்கறிஞர்கள் ஐகோர்ட்டில் இருக்கிறார்கள் அவர்களை வைத்து சாயங்காலத்தில் தாசல் வர்த்திக்கணும் அதுக்கு ஒரு வேண்டாம் ஒரு எம்எல் முதன்முதலாக படித்த நம்முடைய நிலை என்ன தெரியுமா காசு பிள்ளைக்கு என்ன நிலைமை கடைசி காலத்திலே பக்கவாதம் வந்து அவர் கஷ்டப்படுறார் மறைமலை அடியோட பையன் மறை திருவாவுக்கரசு பெரியார்கிட்ட போய் ஐயா சட்டம் மேற்படிப்படுத்த ஒரு தமிழர் ஒரு திராவிடர் ஒரு பிள்ளைமார் ஒரு சூத்திரன் இவ்வளவு சொன்னவன அன்றைக்கு மாதம் ஐம்பது ரூபாய் கொடுத்து காசு பிள்ளைடைய தமிழை காப்பாற்றியது இந்த இயக்கம் தந்தை பெரியார் வையாபுரி பிள்ளை மிகப்பெரிய பேராசிரியர் திராவிட திராவிடர் பிடிக்காது அவர்தான் தமிழ் லெக்ஸிகான் தமிழுக்கு அகராதையை கொண்டு வந்தவர் பதிப்பாசிரியர் அதுக்கு ஒரு குழு போட்டாங்க அந்த குழுவுக்கு கிருஷ்ணசாமி ஐயர்னு ஒரு தலைவர் அவர் மீட்டிங்கே வந்ததில்லை ஆனா அவ்வளோ பெரிய புத்தகத்தை கொண்டு வந்து எல்லா தமிழ் மக்களும் பாராட்டக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டு விழா நடத்திய போது பிரிண்டர் ஜோர் நன்றி சொன்னார் கிருஷ்ண ஐயர் கிருஷ்ணசாமி ஐயர் முன்னூறையினருக்கு நன்றி சொன்னார் ஆனால் வையாபரி பிள்ளைக்கு நன்றி சொல்லவில்லை அதற்கு கண்டனத்தை தெரிவித்த ஏடு குடியரசு ஏடு சுயமரியாதை இயக்கம் இப்படி எல்லா தளங்களிலேயும் தமிழ்நாட்டு அளவில் இருந்தாலும் சரி எல்லா விமர்சனங்களையும் தாங்கிக் கொண்டு எல்லா விமர்சனையும் தாங்கிக் கொண்டு அகில இந்திய அளவில் தமிழ்நாட்டு அளவில் இயங்கிய ஒரு ஒற்றை மனிதராக ஒரு இராணுவமாக செயல்பட்டவர் தான் தந்தை பெரியார் அவர் உருவாக்கி இந்த இயக்கம் ஏற்படுத்தியிருக்கின்ற மாற்றங்கள் ஒன்றல்ல இரண்டு அல்ல எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க நேரம் பதினைந்து நிமிடங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது செங்கல்பட்டு மாநாட்டிலே கொண்டு வந்த தீர்மானங்களை எல்லாம் நிறைவேற்றிருக்கிறோமே நான் கூட மேடையிலே கலைஞரை வைத்துக் கொண்டே ஒரு முறை சொன்னேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும் என்று தீர்மானம் போட்டார் பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அக்டோபர் மாதம் கொண்டு வந்தார் நாடாளுமன்றத்தில் சட்டத்தை அம்பேத்கர் அம்பேத்கர் வெற்றி பெற முடிந்ததா தன்னை தன்னை ஒரு ஒரு என்று என்று முடிந்ததா பிராமணர்கள் விட்டார்களா இல்லை பெரியார் அதைத்தான் கேள்வி கேட்டார் இந்திய அரசியல் சட்டத்துடைய நிர்ணய சபைக்கு போன உறுப்பினர்கள் இருக்கிறார்களே அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களா எல்லோருக்கும் ஓற்றுமை இருந்து போனார்களா இல்ல தமிழ்நாட்டில் ஓட்டுரிமை இருந்ததே மொத்தமே பதினாறாயிரம் பேர் கூட இல்லங்கிறாங்க இன்கம் டேக்ஸ் கட்டி இருக்கணும் இல்லைன்னா பட்டதாரி இருக்கணும் யார் இருந்தா இன்றைக்கு ஏற்றதாக திராவிட இயக்கம் என்ன செய்து விட்டது என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று சென்சஸ் படி சென்னை ராஜதானியம் முழுக்க ஆந்திராவில் பாதி கேரளாவில் பாதி எல்லாம் சேர்த்து சென்னை ராஜதானியத்தில் படிப்பறிவு ஒரே ஒரு சதவீதம் அந்த ஒரு சதவீதம் யார் நீங்களா நானா உங்க தாத்தாவா எங்க தாத்தாவா அப்ப பிஏ படிச்சிருந்தா தான் ஓட்டு போட முடியும்னா இன்றைக்கு இருக்கிற ஓட்டெடுப்பில் ரெண்டு சதவீதம் கூட ஓட்டெடுப்பு போடாமல் அரசியல் நிர்ணய சபைக்கு போனார்கள் பெரியார் கேள்வி கேட்டார் அரசியல் நிர்ணய சபையில் இந்தியா எப்படி இருக்க வேண்டும் எங்களுடைய தலையெழுத்து என்ன என்று நீங்கள் தீர்மானிக்க வேண்டும் என்று சொன்னால் ஓட்டு ஓட்டு போடலையே இந்த அரசியல் நிர்ணய சபையை ஏற்றுக்கொள்ளலாமா என்று கேள்வியை முதன் முதலாக இந்த மண்ணிலே எழுப்பிய ஒரே ஒரு அரசியல் நாணயஸ்தர் இருந்தால் பொது வாழ்வில் தந்தை பெரியார் மட்டும்தான் ஆனால் அந்த அரசியல் சட்டத்தை எழுதுகிற போது ஏதோ தங்களால் முடிந்த அளவுக்கு செய்தோம் என்று சொன்னார்கள் இன்றைக்கு இவ்வளவையும் தாண்டி இந்த இயக்கம் நூறாண்டு காலம் வந்து விட்டது நமக்கு முன்னால இருக்கிற சவால் என்ன சவால் என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அம்பத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தி ரெண்டு வரைக்கும் நேரு கடிதம் எழுதி இருக்கிறார் எல்லா முதலமைச்சர்களுக்கும் ஜவர்லால் நேரு ஜீப்பினிஸ்டர் பிரைமினிஸ்டர் லெட்டர் டு சீப்பினிஸ்டர் தனியா புத்தகம் ஆங்கிலத்திலும் வந்துருச்சு தமிழ்லயும் வந்துருச்சு அறுபத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தி ரெண்டு வரை அவர் எழுதிய கடிதங்களில் எண்பது சதவீதம் இந்த ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் பண்ணுகிற அயோக்கியத்தில் தான் சொல்லியிருக்காரு எல்லா முதலமைச்சரும் கேட்டிருக்கிறார் கவனமா இருங்க இந்த நாட்டை துண்டாடுவதற்கு இந்த நாட்டில் இருக்கிற சமூக நல்லிணத்தை கெடுக்கின்ற ஒரே ஒரு மோசமான இயக்கம் ஆர்எஸ்எஸ் என்று அபிஷியல் லெட்டர் அரசு பூர்வமாக எழுதிய லெட்டர்கள் இருக்கு நான் இன்னும் கூட சொல்லுகிறேன் இப்போ வந்திருக்கிற ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு அவருடைய பெயர் நான் இங்கே குறித்து வந்திருக்கிறேன் உத்தரப்பிரதேசனுடைய உள்துறை அதிகாரி ரமேஷ் தயால் அவர் எழுதுகிறார் பதினாலு பதினொன்று நாற்பத்தி ஆறு ஜூன் ஹோம் செக்ரட்டரி ஆஃப் யூ பி ராஜேந்திர தயால் அவர் உத்தரப்பிரதேச மாநிலத்து முதலமைச்சர் கோவிந்த வல்லப பந்த் உள்துறை சக செயலாளர் உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய உள்துறை செயலாளர் யாரை சந்திக்கிறார் அந்த சந்திக்கிறார் அந்த அலுவலர் அலுவலருடைய பெயர் ராஜேந்திர தயால் அவரோடு யார் செல்கிறார் ஐஜி இன்டெலிஜென்ஸ் உளவுத்துறை அதிகாரி அவர் செல்கிறார் அவர் பெயர் ஜெட்லி இந்த இரண்டு பேரும் உத்தரப்பிரதேச முதலமைச்சராக இருந்த கோவிந்த வல்லபவந்தை ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இரவு நேரத்தில் சந்தித்து ரெண்டு ட்ரங்க் பெட்டியை கொண்டுட்டு போய் இந்த நாட்டில் ஏதோ ஒரு மிகப்பெரிய வன்முறை நடக்கப் போகிறது இஸ்லாமியர்களுக்கு எதிராக மட்டுமல்ல இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இயங்குகிற மதச்சார்பின்மைக்கு ஆதரவாக இயங்குகின்ற தலைவர் யாரோ ஒருவரை கொலை செய்ய போகிறார்கள் அதற்கான ஆதாரங்களை ஆர் எஸ் எஸ் வைத்திருக்கிறது என்று முதலமைச்சரை பார்க்கிறார் இதெல்லாம் புத்தகத்தில் இருக்கு அவர் எழுதின புத்தகமே இருக்கு கோவிந்த வல்லப தள்ளி தள்ளி போடுகிறார் அப்படியா என்று கேட்கிறார் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது என்பதை கேபினட்ல விவாதிக்கிறார் யாரோ ஒரு கேபினட் அமைச்சர் அன்றைக்கு எம் எஸ் கோல்வாலருக்கு சொல்லி அனுப்புகிறார் அவரை தேடுவதற்கு உத்தரவிடுகிறார்கள் அவர் ஓடி ஒளிந்து விடுகிறார் அப்படியே இருக்கு ஆர் எஸ் எஸ் தலைவர் எம் எஸ் கோல்வால்கர் ஓடி ஒளிந்து விடுகிறார் அப்படி போன இரண்டொரு மாதத்தில் அல்லது ஒரு ஆறு மாதத்தில் பல்வேறு படுகொலைகள் நடைபெறுகிறது இஸ்லாமியர்களுக்கு எதிராக அதனுடைய உச்சமாகத்தான் காந்தி கொலை செய்யப்பட்டார் எழுதியது நான் அல்ல ராஜேந்திர தயால் எந்த அரசியல் சட்டம் இதை மறைச்சாது நாடு என்று சொல்லுகிறதோ எந்த அரசியல் சட்டம் இது சோசியலிச நாடு என்று சொல்லுகிறதோ எந்த அரசியல் சட்டத்தை உருவாக்குவதில் மிகப்பெரிய பங்கு வகித்த அம்பேத்கர் சொன்னாரு இந்து ராஜ்யம் அமைந்தால் அதை விட ஆபத்துக்கு இந்தியாவில் அந்த அம்பேத்கர் உருவாக்கிய அரசியல் சட்டம் இன்னமும் அமைப்பில் இருந்து ஒருவர் வந்து பிரதமராக வந்து நாணயம் வெளியிடுகிறார் என்றால் நூறாண்டு கொண்டாடி கொண்டிருக்கிற நம்முடைய சுயமரியாதை இயக்கத்திற்கான வேலை அதிகமாக இருக்கிறது என்று பொருள் ஸ்டாம்ப் வெளியிடுறாங்க எந்த இயக்கத்தை தடை செய்தார்களோ எந்த ஏக்கத்தை கடுமையாக வேறு தாக்கினாரோ காந்தி தாக்கினாரோ அந்த இயக்கத்திற்கு அரசாங்கத்தினுடைய அங்கீகாரம் இன்றைக்கு கிடைந்திருக்கிறது எல்லா தளங்களிலேயும் போய் விட்டார்கள் எலக்ஷன் கமிஷன் எலெக்ஷன் கமிஷனா இல்ல உள்ள ஆர்எஸ்எஸ் நீதிமன்றங்கள் நீதிமன்றங்களா இல்ல உள்ள ஆரம் போயிட்டாங்க நாடாளுமன்றத்திலே வந்து விட்டார்கள் இப்படி எல்லா அரசியல் அமைப்புக்குள்ளேயும் இன்றைக்கு ஆர்எஸ்எஸ் வந்து விட்டது ஆட்சி அதிகாரத்திலே வந்திருக்கிறது பெரியார் வாழ்க என்று சொல்லுவதோடு முடிந்து விடுவதல்ல நாம் பெருமைப்படுகிறோம் இன்னொரு நிகழ்ச்சியில ஆசிரியர் வைத்துக் கொண்டு சொன்னேன் இந்த தத்துவம் எவ்வளவு உயர்வானது எந்த தேசத்திலும் நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு தத்துவம் அதோ வீரியத்தோடு அதே கம்யூனிசம் வந்ததே நான் குறை சொல்லவில்லை ஆனால் அங்கே ஒரு கோர்பச்சா வந்தார் அங்கே சில பேர் சிதைப்பதற்கு ஆள் வந்தார்கள் ஆனால் இந்த இயக்கம் தான் நூறு ஆண்டுகளுக்கு பின்னும் தொண்ணூத்தி இரண்டு வயதில் தத்துவத்தை பேசுவதற்கு ஒரு தலைவன் அந்த தத்துவத்தை ஆட்சியை வைத்து போற்றுவதற்கு இன்னொரு தலைவன் அந்த தலைவன் மாலையிலே வந்து பேச இருக்கிறார் நூறாண்டு காலம் ஒரு தத்துவம் தளராமல் உயிர் போடு இருப்பது மட்டுமல்ல அது இன்னும் ஆட்சி பொறுப்பிலே இருக்கிறது என்பது உலகத்தில் வேறு எந்த தத்துவருக்கும் எந்த தலைவனுக்கும் கிடைக்கவில்லை அது பெரியாருக்கும் பெரியாருடைய தத்துவத்துக்கும் தான் கிடைத்தது இந்த பெருமையோடு வாழுகிற நாம் ஆர் எஸ் எஸ் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் நான் பெருமையோடு சொல்கிறேன் உங்களுக்கு வயது தொண்ணூத்தி ரெண்டு அல்ல சண்முகத்துக்கு வயது ஐயாவுக்கு வயது நூத்தி ரெண்டு அல்ல எங்களை பொறுத்தவரை நாங்கள் பயத்தோடு இருக்கிற காரணத்தினால் எங்களுக்கு தான் தொண்ணூத்தி ரெண்டு உங்களுக்கு தான் இருபத்தி ரெண்டு நீங்கள் பேசினால்தான் எங்களுக்கு உரைக்கிறது ஏனென்றால் நாங்கள் சோர்ந்து போகிறோம் நாங்கள் வளர்ந்த விதம் அப்படி ஏறத்தாழ போன்சாய் மரங்களைப் போல் தான் நாங்கள் வளர்ந்தோம் உங்களைப் போல அடிபட்டு உதைப்பட்டு வரவில்லை பெரியாரை போல அடிபட்டு உதவிபட்டு வரவில்லை ஒருவேளை அது காரணமாக கூட இருக்கலாம் வந்திருக்கின்ற தம்பி தங்கைகளுக்கெல்லாம் சொல்லுகிறேன் நிச்சயமாக சொல்லுகிறேன் கவலைப்படுங்கள் இதை கனத்த இதயத்தோடு இருங்கள் ஆனால் நமக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை இந்த தொண்ணூத்தி ரெண்டும் அந்த எழுபத்தி ரெண்டும் தான் நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் எங்களுக்கு என்ன கட்டளை எடுகிறீர்களோ அந்த கட்டளையை ஏற்றுக்கொண்டு அதற்காக எந்த கலச்சா வந்தாலும் ஏற்றுக்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் ஆனால் இந்த தேசத்தை காப்பாற்ற வேண்டும் சொன்னால் ஏன்னா உங்கள்கிட்ட துணிச்சல் நீங்க பயப்படுறது இல்ல எங்கேயாச்சும் ஒரு முதலமைச்சர் ஒரு முதலமைச்சர் இந்தியாவினுடைய அரசியல் சமீப்புக்குள்ள இருந்து கொண்டு இந்தியாவினுடைய ஒரு பகுதியில முதலமைச்சராக இருந்து கொண்டு நாங்கள் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் டெல்லி சொல்ல முடியுமா அவரா பேசுகிறார் அவருக்குள்ளார இருக்கிற பெரியார் அண்ணா கலைஞர் பேசிக் கொண்டிருக்கிறார் கருப்பு சட்டை உள்ளே பேசிக் கொண்டிருக்கிறது எனவே இந்த ஆற்றலும் துணிச்சலும் உள்ள ஒரே இயக்கம் இந்த இயக்கம் தான் இந்த இயக்கம் சொல்லுவதை தமிழ் பெருங்குடி மக்களே நீங்கள் கோயிலுக்கு போங்க என்ன வேணாலும் பண்ணுங்க என்ன வேணாலும் பண்ணுங்க நீங்க எந்த உயரத்துக்கு வேணாலும் போங்க எந்த காட்டுக்குள்ளையும் போங்க ஆனால் அங்கே உங்களுக்கு விச ஜந்து தீண்டினால் உங்களுக்கு இருக்கிற மருந்து ஒரே மருந்து இந்த மருந்து தான் இந்த மருந்தை காப்பாற்றுவதற்கு நாம் எல்லோரும் முன் வருவோம் வாழ்க தமிழர் தலைவர் சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் Festive Delights Celebrate this festive season with Adayar Anand sweets and snacks.